பல இடங்கள்ல கிழிக்கிறாங்க, பேனர்ஸ் வந்து வைக்க விட மாட்டேங்கிறாங்க. நிறைய தேட்டர்ஸ்ல வந்து ஷோ அனௌன்ஸ் பண்ணிட்டு ஷோ இல்லை அப்படின்னு கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்படி இப்படின்னு நிறைய புகார்களை, குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லியிருக்கிறாரு. இங்கே வந்து sivakarthikeyan வந்து KPY பாலாக்கு போட்டியா வருவாரா? sivakarthikeyan வந்து நேரடியா வந்து KPY பாலாக்கு ஏதாவது வந்து எதிர்ப்பு காட்டுவாரா? வேற ஏதாவது வந்து KPY பாலாவுடைய படங்களுக்கு வந்து sivakarthikeyan நேரடியா தொந்தரவு கொடுப்பாரா அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய எண்ணங்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, அதாவது sivakarthikeyan ஒரு வளர்ந்த நடிகர், என்னுடைய தலைவனுடைய படத்துக்கு போட்டியா நீ வரையா,
அது எப்படி சார்? இப்ப நீங்களே சொன்னீங்க ரெண்டு பேரும் விஜய் டிவில இருந்து வந்தவங்க, முக்கியமா ரெண்டு பேருமே சினிமா பின்புலம் இல்லாம அவங்களே கஷ்டப்பட்டு மேல வந்தவங்க. ஒரு பெரிய ஹீரோ மூவி ரிலீஸ் ஆகுது ஓகேங்க சார். ஆனா இவர் இப்பதான் அறிமுகம் ஒருத்தர் ஆகுறாரு, இப்பதான் சினிமா துறைக்குள்ள வராரு நடிக்க அப்படின்னு வரும்போது எப்படி இந்த ரசிகர்கள் ஏன் அவரை எதிராளியா பார்க்கணும்?
படம் நல்லா இருக்கா, என்ஜாய் பண்ணுங்க, விசில் அடிங்க, கை தட்டுங்க, ஆ சூப்பர் சூப்பர் சொல்லி என்ஜாய் பண்ணுங்க. அந்த படம் முடிஞ்சு தேட்டர் விட்டு வெளியில வந்துட்டீங்களா, அந்த படத்தை மறந்துருங்க, உங்க வேலையை பாருங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து அந்த நடிகனுக்கு நீங்க வந்து எப்ப பார் பூஜா தூக்கணும், எப்ப பார் மலர் தூவி போடணும், எப்ப பார் பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம் இப்படி பண்ணிட்டு அந்த நடிகன் முன்னாடியே சுத்திட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை என்ன ஆகுறது? அந்த பணத்தை அவங்களால நேரடியாக கொண்டு போய் உதவி செய்ய முடியாது. எப்படி உதவி செய்ய முடியாதுன்னு தவிக்கிற ஒரு குரூப் இருக்கிற மாதிரி இந்த பணத்தை எங்க கொண்டு போய் கொடுக்கறது, எப்படி கொண்டு போய் கொடுக்கறதுன்னு தெரியாம பல பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களை வந்து KPY பாலாவை தேர்ந்தெடுத்து, தம்பி இந்தாங்க இந்த பணம், இதை நீங்க வந்து யாருக்காவது ஏழைகளுக்கு கொடுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஏழைகளுக்கு பயன்படுத்துங்க, இப்படி வந்து உதவிகள் வந்து தொடர்ந்து செய்யறதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுதான் உண்மை.
அப்ப வெளியேந்து ஃபண்டு வருது இவருக்கு.
நீங்க வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆஸ்கார் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் திரு Balaji Prabhu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
KPY Bala இவர் நம்ம விஜய் டிவிலாம் பார்த்து ரசிச்சிருப்போம், சிரிச்சிருப்போம், என்னமா காமெடி, என்ன ஒரு டைமிங் அப்படின்னு. அவர் வந்து ஒரு மேடையில் சொல்லியிருந்தார் சார், எனக்கு வந்து ஹீரோவா ஆகணும்னு ஆசை அப்படின்னு. அவர் ஆசைப்பட்டபடியே Gandhi Kannadi அப்படின்னு ஒரு படத்தை வந்து ஹீரோவா அறிமுகம் ஆயிருக்காரு சார். ஆனா இப்ப அந்த படத்துக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் வருது அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட டைரக்டர் ஷெரீப் அவர்கள் சொல்லியிருக்காங்க சார். என்ன சார் அந்த எதிர்ப்பு, என்ன பிரச்சனை?
ஷெரீஃப் அந்த டைரக்டர் அவர் வந்து ஒரு காணொலி வந்து ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி வந்து இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் KPY Bala இருக்கார், லாரன்ஸ் வேறு அந்த இன்டர்வியூவில் இருக்கார். ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து 50 பைசா ஒரு ரூபாய்க்கு வந்து போஸ்ட் ஓட்டின பையன், அதாவது வந்து வண்ணாரப்பேட்டையில் போஸ்ட் ஓட்டின பையன், நான் வந்து படிப்படியாக வந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த படத்தை வந்து இயக்கம் பண்ணியிருக்கேன், இயக்குனராக பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய படத்தை கஷ்டப்பட்டு உழைச்சி நாங்கள் அரும்பாடுபட்டு கொண்டு வந்த இந்த படத்தினுடைய போஸ்டர்ஸை வந்து பல இடங்களில் கிழிக்கிறாங்க, பேனர்ஸ் வந்து வைக்க விட மாட்டேங்கிறாங்க. நிறையா தேட்டர்ஸில் வந்து ஷோ அனௌன்ஸ் பண்ணிட்டு ஷோ இல்லை அப்படின்னு கேன்சல் பண்ணிட்டாங்க.
அப்படி இப்படின்னு நிறைய புகார்களை, குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனா அந்த இடத்துல நீங்க கவனிச்சீங்கன்னா யார் போஸ்டர் கிழிச்சா அப்படிங்கிறதோ, இல்லை வந்து வினைல் வைக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதோ, இல்லை வந்து ஷோ வந்து இந்த தேட்டரில் போட்டு கேன்சல் ஆயிடுச்சு அப்படிங்கிறதோ எதுவுமே வந்து பர்டிகுலர் பண்ணி, அதாவது வந்து ஆதாரத்தோடு வந்து எதுவுமே சொன்ன மாதிரி தெரில. அவருடைய குமரல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். நிறைய விஷயங்களை வந்து அவர் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். அவருடைய கண்ணீரை பார்க்கும்போது வேதனையாக தான் இருக்குது. ஒரு புது இயக்குனர் Bala வந்து ஒரு புது பையன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்கன்னும் போது அந்த படத்துக்கு எதிர்ப்பா அப்படின்னா அந்த படத்துக்கு வந்து என்ன எதிர்ப்பு இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இவர் sivakarthikeyan வந்து ஒரு பெரிய நடிகராக வளர்ந்துட்டாரு. கிட்டத்தட்ட 75 கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஸ்டாரா வந்து sivakarthikeyan மாறிட்டாரு. sivakarthikeyan நடிக்கிற மெட்ராசி படம் வந்து ஆல்ரெடி செப்டம்பர் 5ஆம் தேதி வெளிவருதுங்கிறது முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் மெதராசி படம் வர அன்னைக்கு பார்த்தீங்கன்னா KPY பாலாவுடைய Gandhi Kannadi படமும் வருதுங்கிற ஒரு அறிவிப்பு கொடுத்து ரெண்டும் ஒரே நேரத்தில் வருது அப்படின்னும் போது இங்கே வந்து sivakarthikeyan வந்து KPY பாலாக்கு போட்டியா வருவாரா? sivakarthikeyan வந்து நேரடியாக வந்து KPY பாலாக்கு ஏதாவது வந்து எதிர்ப்பு காட்டுவாரா? வேற ஏதாவது வந்து KPY பாலாவுடைய படங்களுக்கு வந்து sivakarthikeyan நேரடியாக தொந்தரவு கொடுப்பாரா அப்படின்னா நிச்சயமா செய்ய மாட்டார். காரணம் என்ன அப்படின்னா சிவகார்த்திகேயனே பார்த்தீங்கன்னா விஜய் டிவி ஷோ அது இது இது இன்னும் நிறைய ப்ரோக்ராம்ல வந்து படிப்படியாக முன்னுக்கு வந்து காமெடியனா சினிமாவில் நடிக்க வந்து அப்புறம் காமெடி ஹீரோவாகி இன்னைக்கு வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வந்திருக்காரு. தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகனா சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து sivakarthikeyan வந்து உட்காந்துருக்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வர்றது என்ன அப்படின்னா அந்த கஷ்டம், அந்த வலி, அந்த துன்பம் எல்லாமே வந்து அவர் கடந்து வந்த பாதை, கரடு முரடான பாதையிலேருந்தே சிவகார்த்திகேயனுக்கு நல்லாவே தெரியும். அப்படி ஒரு பையன் இன்னைக்கு வந்து sivakarthikeyan எப்படி ஆரம்ப காலத்துல இருந்தாரோ அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் KPY Bala இருக்காரு. அவருமே பார்த்தீங்கன்னா விஜய் ஷோ, விஜய் டிவியில கலக்கப்போவது யாரு இன்னும் பல ஷோஸ் பண்ணி ஒவ்வொரு படியா மேலே வந்த ஒரு சின்ன பையன்தான் சினிமாக்கு இன்னைக்கு உள்ள வந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் sivakarthikeyan வந்து இந்த பாலாக்கு எதிர்ப்பு காமிப்பாரு, நேரடியாக வந்து தொந்தரவு பண்ணுவாருன்னா அது வந்து வாய்ப்பே கிடையாது, செய்யவே மாட்டார்.
அவ இந்த எதிர்ப்பை காட்டுறது யாரு சார்?
இந்த எதிர்ப்பை யார் காட்டுறா அப்படின்னா இந்த எதிர்ப்பை வந்து சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள். அவங்க வந்து பல நேரங்கள்ல அவங்களுடைய எண்ணங்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, அதாவது sivakarthikeyan ஒரு வளர்ந்த நடிகர், என்னுடைய தலைவனுடைய படத்துக்கு போட்டியா நீ வரையா?
அது எப்படி சார்? இப்ப நீங்களே சொன்னீங்க ரெண்டு பேரும் விஜய் டிவில இருந்து வந்தவங்க, முக்கியமா ரெண்டு பேருமே சினிமா பின்புலம் இல்லாம அவங்களே கஷ்டப்பட்டு மேல வந்தவங்க. ஒரு பெரிய ஹீரோ மூவி ரிலீஸ் ஆகுது ஓகேங்க சார், ஆனா இவர் இப்பதான் அறிமுகம் ஒருத்தர் ஆகுறாரு, இப்பதான் சினிமா துறைக்குள்ள வராரு நடிக்க அப்படின்னு வரும்போது எப்படி இந்த ரசிகர்கள் ஏன் அவரை எதிராளியா பார்க்கணும்?
ரசிகர்கள் அதான் சொல்றேன்ல, ஹீரோ வர்ஷிப். அதாவது வந்து ஒரு நீ வந்து ஒரு ஹீரோவை நீங்க வர்ஷிப் பண்ற வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ரஜினிகாந்தை வந்து நீங்க கொண்டாடுறீங்க, கமலை கொண்டாடுறீங்க, விஜய் கொண்டாடுறீங்க, அஜித்தை கொண்டாடுறீங்க, இப்படி வந்து நடிகர்களை கொண்டாடுறீங்க. நான் என்ன கேட்கிறேன், நடிகர்களை எது கொண்டாடுறீங்க, ஏன் கொண்டாடுறீங்க? பல காணொலிகள்ல நான் சொல்லிட்டேன், ஒரு நடிகன் என்பவன் அவன் வந்து ஒரு தொழில் செய்யறான். அந்த தொழிலில் சினிமா துறையில ஒரு நடிகனா வந்து தொழில் செஞ்சு அதுக்கான ஊதியங்களை வாங்கிட்டு போறான். ஊதியம் என்ன 1000 ரூபா 2000 வாங்கிட்டு போறானா, இல்ல லட்சங்கள்ல வாங்கிட்டு போறானா? கிடையாது. அதாவது வந்து ஊதியம் வந்து 150, 200, 300 கோடின்னு வந்து ஊதியங்கள் இன்னைக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க.
அவங்களுடைய வாழ்க்கை தரமே வேறையா இருக்கு. அவங்க வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு ஃபாரின் கார்ல போறாங்க, ஒரு பங்களால ஸ்விம்மிங் பூலு, நியூசிலாந்து, சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியான்னு பயங்கரமா எங்கெங்கேயோ சுத்தி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது அந்த நடிகருக்காண்டி நீங்க ஏன் உங்களுடைய வாழ்க்கையை வந்து இழக்கிறீங்க? அந்த நடிகர் வந்து என்ன வேணா பண்ணிட்டு போறோமே, அவர் தொழில் பண்றாரு, அவர் காசு வாங்குறாரு. நீங்க படத்தை பாருங்க. ஒரு ரசிகனா உங்களுக்கு என்ன கடமை? ஒரு படத்தை பாருங்க. உங்களோட ஒரு நடிகனை பிடிச்சிருக்கா, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், கொண்டாடுங்க, வேண்டான்னு சொல்லல. படத்தை பாருங்க. டிக்கெட் கொடுத்து வாங்குறீங்களா, படம் நல்லா இருக்கா, என்ஜாய் பண்ணுங்க, விசில் அடிங்க, கை தட்டுங்க, சூப்பர் சூப்பர் சொல்லி என்ஜாய் பண்ணுங்க. அந்த படம் முடிஞ்சு தேட்டர் விட்டு வெளியில வந்துட்டீங்களா, அந்த படத்தை மறந்துருங்க, உங்க வேலையை பாருங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து அந்த நடிகனுக்கு நீங்க வந்து எப்ப பாரு கூஜா தூக்கணும், எப்ப பாரு மலர் தூவி போடணும், எப்ப பாரு பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம் இப்படி பண்ணிட்டு அந்த நடிகன் முன்னாடியே சுத்திட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை என்ன ஆகுறது? அந்த நடிகனை பொறுத்த வரைக்கும் அவர் சம்பளம் வாங்குறாரு, அவர் பாட்டு போயிட்டே இருக்காரு. உங்களுக்கு ஏதாவது பண்றாரா? எந்த நடிகனாவது ரசிகர்களுக்கு ஏதாவது பண்றாங்களா? நான் வெளிப்படையா கேட்கிறேன். ரஜினி, விஜய், கமல், அஜித்ல இருந்து சூர்யால இருந்து இன்னும் பல நடிகர்கள் இருக்காங்க. அவங்க ரசிகர்களுக்குன்னு சொல்லி ஏதாவது பண்றாங்களா? யாருமே எதுவுமே பண்றது இல்லைன்னும் போது நீங்க ஏன் அந்த நடிகர்களுக்காண்டி உங்களுடைய வாழ்க்கையை வந்து தொலைக்கிறீங்க? அப்படிதான் இப்ப வந்து sivakarthikeyan வந்து ஒரு பெரிய நடிகரா வளர்ந்துட்டார். அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் வந்து வந்துருச்சு. sivakarthikeyan படம் வர அன்னைக்கு Gandhi Kannadi வருதுன்னொன்னே, அதாவது வந்து அவங்க நினைச்சுக்கிறாங்க, யார் நினைக்கிறாங்க, சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது வந்து KPY Bala வந்து நம்ம வந்து நடிகர், நம்ம தலைவருக்கு போட்டியா படம் வராரு, படம் இறக்குறாரு, அதனால அவரை விடக்கூடாது, அவரோட வால் போஸ்டரை கிழிச்சு விடுவோம், அவரோட பேனரை உடச்சி விடுவோம், அவரோட படங்கள்ல எந்தெந்த படங்கள்ல ஸ்க்ரீன்ல தேட்டர் ஆகுதோ அங்கெல்லாம் போய் கலாட்டா பண்ணுவோம். இந்த மாதிரியான சின்னத்தனமான விஷயங்களை ரசிகர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எந்த காலத்திலையும் வந்து நடிகர்கள் வந்து செய்யறதே கிடையாது.
சார், இப்போ நீங்க வந்து நடுவில் ஒரு வார்த்தை சொன்னீங்க, இவ்வளவு நடிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் தன்னோட தொண்டர்களுக்கு ரசிகர்களுக்கு வந்து உதவி செஞ்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்க. KPY Bala அவர்கள் வந்து சினிமா துறைக்குள்ள இப்பதான் வந்திருக்காரு. ஆனா சின்ன திரையில இருக்கும் பொழுதே தன்னால முடிஞ்ச அளவு நிறைய உதவி செஞ்சிருக்காரு. ஆனா அதுலயே வந்து சில விமர்சனங்கள் வந்தது சார். எப்படி இவருக்கு மட்டும் பணம் எங்கிருந்து வருது, இவர் மட்டும் செய்யறாரு அப்படின்னு சில பேர் அந்த விமர்சனங்களை முன் வைக்கிறாங்க சார்.
KPY Bala பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஷோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் பல விதமான ஷோஸ் பண்ணுறாரு. உலகளவில் வந்து KPY Bala வந்து ஷோஸ் பண்ணுறாரு. அது இல்லாமல் காம்பேர் பண்ணுறாரு. பல துறைகளில் வந்து சினிமா சார்ந்த துறைகளில் அவருக்கு வர பணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உதவிகளுக்கு கொடுக்குறாரு ஒரு பக்கம். ஓகேவா? இப்போ KPY Bala அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு அடையாளம், அது வந்து தெரிஞ்சு போச்சு. அது என்ன அப்படின்னா உதவி செய்வார் KPY Bala அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அந்த நல்ல எண்ணத்தோட அந்த சின்ன பையன் இருக்கான். ஸோ அந்த அந்த நல்ல எண்ணத்தோட இருக்கும்போது பல பேர் வந்து உலகத்துல வந்து உதவி செய்யணுங்கிற எண்ணங்களோடு இருக்காங்க. நல்ல மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நல்ல மனிதர்கள் அந்த பணத்தை இந்த உதவி எப்படி செய்யறதுன்னு தெரியாம பல பேர் வந்து தவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் பல கோடிகள் வச்சிருக்கிற செல்வந்தர்கள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் என்னன்னா அந்த பணத்தை அவங்களால நேரடியாக கொண்டு போய் உதவி செய்ய முடியாது.
எப்படி உதவி செய்ய முடியாதுன்னு தவிக்கிற ஒரு குரூப் இருக்கிற மாதிரி இப்போ தொழில் காரணமா அவங்க பிஸியா இருப்பாங்க. இந்த பணத்தை எங்க கொண்டு போய் கொடுக்கறது, எப்படி கொண்டு போய் கொடுக்கறதுன்னு தெரியாம பல பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களை வந்து KPY பாலாவை தேர்ந்தெடுத்து, தம்பி இந்தாங்க இந்த பணம், இதை நீங்க வந்து யாருக்காவது ஏழைகளுக்கு கொடுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஏழைகளுக்கு பயன்படுத்துங்க, இப்படி வந்து உதவிகள் வந்து தொடர்ந்து செய்யறதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுதான் உண்மை.
அப்ப வெளியேந்து ஃபண்டு வருது இவருக்கு.
நீங்க வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, யாருமே வந்து ஒரு மனிதன் வந்து ஒருத்தன் உருவாகிறான் அப்படின்னா அவன் பின்னாடி வந்து 10 பேர் சப்போர்ட் பண்ண வருவான். Bala பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு உதவி செய்யணுங்கிற நல்ல எண்ணங்களோட வந்து அவர் வந்து ஒரு சேவையா வந்து செஞ்சிட்டு இருக்காரு. முதல்ல வந்து நீங்க சம்பாதிக்கிற 100 ரூபாய 90 ரூபாய வெளியில உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த எண்ணங்களை பாராட்ட கத்துக்குங்க. இந்த பணம் எங்க இருந்து வந்தா என்ன, எப்படி இருந்து வந்தா என்ன, அவர் என்ன கொள்ளையடிச்சா கொண்டு வராரு? பல பேர் வந்து KPY Bala பின்னாடி இருந்து உதவி செய்யறாங்க தான் உண்மை. இதுக்கு ஒரு உதாரணம், சின்ன உதாரணம் நம்ம சொல்லலாம். என்னன்னா, KPY Bala வந்து ஒரு தடவை சிங்கப்பூர் போயிருக்காரு. அவரே சொன்ன ஒரு காணொலி தான். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரோ ஒருத்தர் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காரு பாத்தீங்கன்னா, தம்பி Bala பாலான்னு கூப்பிட்டுருக்காரு. இவர் வந்து நின்றுருக்காரு. அங்க எய்தாப்புல இருக்கிறவர் கிராஸ் பண்ணி வந்து Bala பக்கத்துல நின்று, சார் தம்பி நீங்க KPY Bala தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமா சார், சொல்லுங்க சார் அப்படின்னு இருக்காரு. ஐயோ தம்பி உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில இருந்த ஒரு பவுன் மோதிரத்தை வந்து கலட்டி Bala கையில போட்டிருக்காரு. போட்டுட்டு சார் என்ன சார் என்ன சார் கேட்டுக்காரு. தம்பி இந்த ஒரு பவுன் மோதிரத்தை வந்து நீங்க ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சார் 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 இல்லை சார் அப்படின்னு இருக்காரு. தம்பி நீங்க பயன்படுத்துங்க தம்பி அப்படின்னு இருக்காரு. சார் நான் அப்படின்னு தயக்கம் காட்டியிருக்காரு. தம்பி நீங்க பயன்படுத்துவீங்க, எனக்கு தெரியும், நீங்க பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு. இதுதான் ஆரம்ப புள்ளி. ஒருத்தன் உதவி செய்யறான்னு தெரிஞ்சு KPY பாலாங்கிறவனை வந்து எங்கேயோ வெளிநாட்டுல சிங்கப்பூர்ல வேற ஒருத்தன் யாரோ சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் தேடி போய் கையில இருக்கிற மோதிரத்தை கழட்டி போட்டு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு போறான் பார்த்தீங்களா? அதான் இன்னொருத்தன் உதவி செய்யணும்னு நினைக்கிறான். அவனுக்கு எப்படி செய்யறதுன்னு தெரியல. Bala மூலமா உதவி செய்யலாம்னு நினைக்கிறான். Bala கிட்ட அந்த பணத்தை கொடுத்தா அந்த Bala அந்த உதவி செய்வாருன்னு நம்புறான். அந்த நம்பிக்கையை வந்து Bala உருவாக்கியிருக்காரு. இன்னைக்கு வந்து பல பேர் பார்த்தீங்கன்னா பணம் எப்படி வந்து உதவி செய்யறதுன்னு தெரியாதவங்களாம் Bala மூலம் உதவி செய்யறாங்க. இன்னொரு விஷயம் சொல்றீங்க, இது வந்து ஒரு அதை பத்தி இன்னும் சில விமர்சனங்கள் இருக்கு. என்னன்னா, உதவி செய்யறது தெரியாம செஞ்சுட்டு போக வேண்டியதானே, இந்த கைக்கு கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது Bala எல்லாத்தையுமே வீடியோ ஆக்கி போடுறாரு, இது தேவையா, இது அவசியமான்னு நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அதுக்கும் காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க உதவி செய்யறீங்கிறது வந்து வெளியில தெரிய ஆரம்பிச்சாதான் அது வந்து மோட்டிவேஷன். 10 பேர் பாலாவை பார்க்குற 10 பேர், Bala மாதிரி வயசுல இருக்கிற 10 பேர் இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க, ஏ Bala பண்றான்டா, Bala மாதிரி பண்றான்டா, Bala எங்க அண்ணன்டா, Bala என் தம்பிடா, Bala என் பையன்டா அப்படின்னு ஒரு குடும்ப குடும்பமா வந்து அவங்க வந்து உதவி செய்யறதுக்கு தோணும். அவங்களுக்கு எண்ணங்கள் வந்து வரும். அது மோட்டிவேஷன். அதுதான் மோட்டிவேஷன். ஒருத்தர் செய்யறாங்கிறத வந்து நீங்க வெளிப்படுத்துனீங்கன்னா தான், வெளிச்சம் போட்டு காமிச்சிங்கன்னா தான் அது மற்றவங்களுக்கு வந்து ஒரு பாடமா ஒரு உதாரணமா இருந்து அவங்களும் வந்து இதை வந்து பின்பற்ற முன் வருவாங்க.
ஆனா ஒரு சில பேர் கேட்கறாங்களே சார், இப்போ வந்து இவரோட பணம் மட்டும் இல்லை, சில பேர் வந்து ஃபண்டு கொடுக்குறாங்க, அதன் மூலமா உதவி செய்யறாரு அப்படின்னு. அப்போ அந்த ஃபண்டு கொடுத்துருப்பாங்களே, அவங்க போய் அவர் மென்ஷன் பண்ணியிருந்திருக்கலாமே அந்த காணொலியிலையோ அந்த காணொலியில வந்து அந்த அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணியிருந்திருக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க சார்.
தேவையே இல்லை தம்பி. நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. நான் இன்னொரு உதாரணம், நீங்கள் கேட்ட கேள்விக்கு வேற ஒரு உதாரணம் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, இப்போ அகரம் ஃபவுண்டேஷன் இருக்கு இல்லையா, அது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு முன்னாடி நடிகர் சூர்யாவால் தொடங்கப்பட்டது. ஓகேவா? எப்படியாவது வந்து பல ஏழை மாணவர்களை படிக்க வைக்கணுங்கிற நல்ல எண்ணத்தோடு வந்து சூர்யா அந்த அகரம் ஃபவுண்டேஷனை தொடங்கினாரு. சூர்யாவே அந்த மேடையில் சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, நான் மட்டுமே இந்த வந்து அகரம் ஃபவுண்டேஷனை தொடங்கலை, இந்த தொடங்கும் போது பல பேரோட உதவி எனக்கு தேவைப்பட்டது. அப்போ நான் வந்து கேட்டேன், இந்த மாதிரி உதவி பண்ணுங்கன்னு சொன்னேன். 10 10 10 லட்சமா வந்து ஒரு 10 பேர் கொடுத்தாங்க. அந்த 1 கோடியை வச்சு தான் இந்த வந்து நிறுவனத்தை நான் தொடங்கினேன். இந்த நிறுவனத்தை நான் தொடங்கி வந்து படிப்பு என்னால் மட்டுமே இத்தனை மாணவர்களை படிக்க வைக்க முடியுமா அப்படின்னா படிக்க வைக்க முடியாது. நான் வந்து ஒரு நடிகனா இருந்ததுனால, நான் வந்து ஒரு பிரபலமா இருந்ததுனால நான் பல பேர் அப்ரோச் பண்ணேன், பல காலேஜுகளை அப்ரோச் பண்ணேன். ஒரு உதாரணத்துக்கு SRM காலேஜில் போனேன். அந்த ஓனரை பார்த்தேன். சார் ஒரு 20 பேர் படிக்கிறதுக்கு இலவசமாக சீட்டு கொடுங்க சார் அப்படின்னு. தம்பி எடுத்துக்கங்கன்னு கொடுத்தாங்க. சாய்ராம் காலேஜுக்கு போனேன், அங்கே 10 பேருக்கு படிக்கிறதுக்கு இலவசமாக சீட்டு கொடுங்கன்னு கேட்டேன், அவங்க கொடுத்தாங்க. வேல்ஸில் கேட்டேன், அவங்க கொடுத்தாங்க. இப்படி வந்து பல பேர் வந்து என்னுடைய இந்த கல்வி பணிக்கு வந்து பல பேர் வந்து உதவியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது சூர்யாவை வெளிப்படுத்தி சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இந்த அகரம் ஃபவுண்டேஷனுங்கிறது 20 வருஷத்துக்கு முன்னாடியே தொடங்கிட்டாரு. இன்னைக்கு வந்து 20 வருஷம் கழிச்சு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு விழா ஒன்று நடத்தினாரு, ஒரு பெரிய விழா ஒன்று நடத்தினாரு. அந்த விழால வந்து அந்த அகரம் ஃபவுண்டேஷன்ல படிச்சவங்க எல்லாருமே வந்து அந்த விழால வந்து பேசினாங்க. நான் வந்து இவ்வளோ கஷ்டத்துல இருந்தேன், நான் இப்படி இருந்தேன், நான் அப்படி இருந்தேன், நான் டாக்டர் ஆயிட்டேன், நான் இன்ஜினியர் ஆயிட்டேன், நான் அமெரிக்காவில் வேலை பார்க்குறேன், அதாவது அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே இல்லாத நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வக்கீலா இருக்கேன், இப்படிலாம் பேசினாங்க. இதெல்லாம் அந்த மேடையில் அவங்கெல்லாம் வந்து பேசினாங்க. ஏன் பேசினாங்க, எதனால பேசினாங்க? It is a motivation speech. அங்கே வந்து அவங்க பேசினது வந்து உலகளவில் பார்த்தாங்க. அகரம் ஃபவுண்டேஷன் வந்து இவ்வளோ நல்ல விஷயங்கள் செய்கிறாங்களா, அகரம் ஃபவுண்டேஷன் வந்து இத்தனை பேர் படிச்சு வெளில வந்திருக்கிறாங்களா, அடரா இத்தனை பசங்களை படிக்க வைக்கிறாங்களா, அப்ப நம்மளும் வந்து சூர்யா கை கொடுப்போம், சூர்யாக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில சூர்யாக்கு வந்து பல பேர் இன்னைக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது பேர் வந்து எப்படி சொல்றது, இது ஒரு ஃபவுண்டேஷன், இது வந்து ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கு வந்து பல பேர் வந்து உதவி செய்யறாங்க. இந்த நிறுவனத்து மேல ஒரு நம்பிக்கை வரணும். அகரம்ல வந்து நம்ம பணத்தை கொடுத்தா அந்த பணத்தை அவங்க நேர்மையா வந்து ஏழை மாணவர்கள் படிப்பு செலவுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வரணும். அந்த நம்பிக்கையை வந்து அகரம் ஃபவுண்டேஷன் இந்த 20 வருஷத்துல உருவாக்கி இருக்கு. அந்த நம்பிக்கை வந்த போது இன்னைக்கு பல பேர் வந்து அகரம் ஃபவுண்டேஷன்ல சப்போர்ட் பண்றாங்க. பல பேரோட உதவியில தான் அந்த நிறுவனம் வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்ப பாலாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தனி மனிதனா இருந்து அந்த நம்பிக்கை அந்த பையன் கொண்டு வந்துட்டான். அதாவது வந்து சூர்யாவாவது வந்து ஒரு பெரிய நடிகர், கோடிகள்ல சம்பாதிக்க பணம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர். அவர் வந்து கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சார். அது நம்ம பாராட்டணும். இன்னைக்கு வந்து வளர்ந்து வந்து ஒரு நிறுவனமா மாறிச்சு. ஆனா இந்த தனி பையன் சாதாரணமா அவர் கிடைக்கிற சம்பளத்தெல்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்து கொடுத்து கொடுத்து, சார் நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, Bala வந்து எங்கேயோ போய் ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தாரு, எங்கேயோ போய் வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தாரு, இப்படி கிடையாது. அதாவது வந்து Bala வெள்ளம் அதாவது வந்து பேரிடர் சூழ்நிலையில கூட மழை வெள்ளத்துல இறங்கி எல்லாத்துக்கும் போய் சாப்பாடு கொடுத்தாரு, எல்லாத்துக்கும் போய் காசு கொடுத்தாரு, எல்லாத்துக்கும் போய் வாட்டர் பாட்டில் கொடுத்தாரு.
அதுதான் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்து 1000 ரூபாய் எல்லாரும் கொடுத்தாருங்க.
அதான் அதாவது வந்து எல்லாரும் போய் வாட்டர் பாட்டில் கொடுத்தாரு. சரி, ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுத்தா கூட நல்ல மனசோட கொடுத்தா அது உதவி. அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு பேரிடர் சமயத்துல வந்து இறங்கி போய் Bala செஞ்சார். நான் வெளிப்படையாக கேட்கிறேன், இன்னைக்கு இருக்கிற உச்சத்துல இருக்கிற பல நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேரிடர் சம்பவத்துல அதாவது வந்து அவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு, அதான் நான் கொடுத்துட்டோம், 50 லட்சம் கொடுத்துட்டோம், 20 லட்சம் கொடுத்துட்டோம், 30 லட்சம் கொடுத்துட்டோம்னு ஒதுங்கிறாங்களே தவிர நேரடியாக யாரும் போய் களத்தில் இறங்கி வேலை செய்யறதே கிடையாது. ஆனால் Bala போய் நேரடியாக களத்தில் இறங்குறார், தங்கிட்ட இருக்கிற காசை கொடுக்குறார், பேக்கெட்டில் 10 ரூபா இருக்கா நாங்கள் வச்சுக்கோங்கன்னு கொடுக்குறாரு. ஸோ இந்த பாலாவே நீங்கள் விமர்சனம் பண்ணீங்கன்னா அப்போ யார் தான் உதவி செய்யறதுக்கு வருவா?
அதுதான் சார் என்னோட கேள்வியும் அதுதான் சார். தான் சம்பாரிச்ச பணத்தையும் மற்றவங்க யாரோ கொடுத்த பணத்தையும் எடுத்துட்டு வந்து ஏழாதவங்களுக்கு உதவி செய்கிறார். இப்படிப்பட்ட குணம் உள்ளவர் தான் KPY Bala அவர்கள். ஆனா அவர் உதவி செய்யறதையே சில பேர் வந்து விமர்சனமா நெகட்டிவா சொல்றாங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் வந்து இவரோட படத்தை வந்து என்னது அந்த போஸ்டை கிளிக் இது போன்ற விஷயங்கள் பண்றாங்களே சார். அவங்க ஏன் இப்படி பண்றாங்க? அவங்களுக்கு தெரியாதா?
அதான் சொல்கிறேன்ல, இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறம் பல பேரை வந்து பல விதமாக விமர்சனம் பண்ணாங்க. நீங்கள் நல்ல விஷயங்களே செஞ்சால் கூட அது விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில விஷமிகள் எல்லா பக்கம், எல்லாரும் நான் சொல்ல வரல, ஒரு சில விஷமிகள் வந்து எல்லா பக்கமும் இருக்காங்க. அவங்க பல விஷயங்களை வந்து இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறதே வேலையாக வச்சுருக்காங்க. அதனால வந்து பாலாலாம் வந்து ஒரு நல்ல மனிதர், நல்ல பையன். அவன் வந்து அடுத்தடுத்தபடி அவன் வளர்ந்து ஆட்டோமேட்டிக்காக அவன் போயிட்டே இருப்பான். இந்த விமர்சனங்கள்லாம் அவன் சட்டை பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் ஆரம்பத்துலேருந்தே அவன் பார்த்துருப்பான். அதனால அதெல்லாம் வந்து அவன் கண்டுக்க போகிறதில்ல. அவன் வளர்ந்துக்கிட்டே தான் போக போகிறான். ஆனால் இந்த விஷமிகள் வந்து விமர்சனம் பண்ணுறாங்களோ, அவங்க எந்த இடத்துல இருந்து விமர்சனம் பண்ணுறாங்களோ அதே இடத்துல இருந்து தான் இன்னும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே தவிர அவங்க ஒரு உயரத்துக்கு வர மாட்டாங்க. அது இது வந்து சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் இது நிறையவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி விமர்சனங்களை வந்து நம்ம பெருசாக பொருட்படுத்த வேண்டியதில்லை. ஒரு விஷயம் நல்ல விஷயம் செஞ்சால் யார் செஞ்சாலும் விமர்சனமாகுது, யார் செஞ்சாலும் விமர்சனமாகும். அது வந்து தவிர்க்க முடியாது. அதனால் Bala வந்து செய்கிறாருன்னும் போது அந்த விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அந்த விமர்சனங்களை கடந்து அவர் போவார்.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம் சார்.
நன்றி.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.